ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் தலை முதல் கால் வரை உள்ள அனைத்து ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் ஒரு magic oil தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறது vetpalai thailam தாங்க. இதுதாங்க vetpalai மரம் மற்றும் இலை. இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருந்தீங்க, பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதோட யூசேஜை கமெண்டில் சொல்லுங்கள், எல்லாருக்கும் யூஸ் ஆகும். இந்த இலையிலேருந்து தான் இன்றைக்கி நம்ம ஒரு தைலம் ரெடி பண்ண போகிறோம். இந்த தைலம் தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய மருந்துங்க. அப்படி என்னென்ன ஸ்கின் ப்ராப்ளத்தை சரி பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தலையில் உள்ள ஸ்கேல்பில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், பொடுகு, நம்ம கை கால்களில் ஏற்படக்கூடிய ட்ரைனஸ், அலர்ஜி, அரிப்பு, சொரியாசிஸ், நாள்பட்ட கரைப்பான், தொடை இடுக்குகளில் ஏற்படக்கூடிய ஃபங்கல்ஸ், கருமைன்னு நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தோல் பிரச்சனைக்கும் ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது இந்த vetpalai thailam தாங்க. ஒரு சிலருக்கு முகத்தில் அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்குங்க. அவங்கெல்லாம் இந்த vetpalai தைலத்தை வாரத்துக்கு ஒரு நாள் முகத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்கன்னா அன்ஈவன் ஸ்கின் டோன் சரியாகி முக அழகை கூட்டி தருங்க. அப்புறம் நம்ம எல்லாருக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய பொடுகு, உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க, யாரெல்லாம் அதிகமாக தலைக்கு குளிக்க மாட்டாங்களோ அவங்களுக்கு, இந்த வின்டர் சீசனில் ஸ்கின் ட்ரை ஆகிறவங்களுக்கு இந்த dandruff ப்ராப்ளம் இருக்கும். மெயினாக வளரும் பெண் குழந்தைகள் அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுனால அவங்க முடியை சரியாக நம்மளால் பராமரிக்க முடியாததுனாலையும் அவங்களுக்கு பொடுகு அதிகமாகிறதோட அந்த பொடுகு முகத்துலேயும் முதுகுலையும் கொட்டி இன்ஃபெக்ஷன் ஆகி தான் அதிகமான முகப்பருக்கள், முதுகுக்கு பின்னாடி பொறி பொறியாக சின்ன சின்ன கொப்பளங்கள் வரத்துக்கான காரணம். அதுக்கு கூட இந்த vetpalai thailam சிறந்த மெடிசனுங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை, முடியாதவங்க ஒரு முறையாவது இந்த vetpalai thailam கொண்டு உங்கள் ஸ்கேல்பில் நல்லா மசாஜ் பண்ணி மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு வாஷ்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஃபங்கல்ஸ், அரிப்பு, அலர்ஜி உள்ளவங்க அந்த இடத்துல தூங்க போகிறதுக்கு முன்னாடி vetpalai தைலத்தை தடவி விட்டுட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு காலம்பரை வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக ஃபங்கல்ஸ் இன்ஃபெக்ஷன்லாம் குறையிறத நீங்களே பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு நாள்பட்ட கரைப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிர இன்ஃபெக்ஷன் இருக்குங்க. அவங்க கூட இந்த ஆயிலை ரெகுலராக தடவிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கும் படிப்படியாக குறையுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. சரி வாங்க இந்த ஆயிலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக மூணு பொருள் வேணுங்க. அதில் ஒன்று vetpalai இலை, இன்னொன்று செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய். செக்கில் ஆட்டினது மட்டும்தாங்க பயன்படுத்தணும்.
மூணாவது சூரிய ஒளி. வெப்பாலை இலையை பறிச்சுட்டு வந்து அது நடுவில் தண்டு பகுதியை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவி சுத்தமாக ட்ரை பண்ணி வச்சுக்கலாம், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல். ஒரு இரும்பு கடாயில் கழுவி காய வச்சுருக்க வெப்பாலை இலையை போட்டு அதில் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை அது முங்குற அளவுக்கு ஊற்றிக்கணுங்க. அந்த இலை முழுசாக முங்கிடணும். நீங்கள் எவ்வளோ இலை எடுத்துக்கிட்டீங்களோ அந்த இலை முங்குற அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கணும். இதை அடுப்புலலாம் வைக்கக்கூடாதுங்க. sunlight படுற மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு போய் இதை வச்சிடுங்க. பத்து டு பதினஞ்சு நாள் வெயிலே தாங்க இருக்கணும். sunlight டில் வைக்கிறதுனால அந்த இலை ஆயிலை அப்சர்வ் பண்ணி அதோட கலரே மாற்றிடுங்க. ஒன் ஆர் டூ டேஸில் பிங்க் கலர் பர்பிள் கலராக இருக்குங்க. இப்போ நம்ம பதினஞ்சு நாள் வச்ச எண்ணெய் இது. இந்த ஆயில் பாருங்கள், நல்ல டார்க் ரெட்டில் இருக்குது பாருங்கள். நம்ம இந்த ஆயிலை அடுப்பில் வைக்கல, காய்ச்சலை, எதுவுமே பண்ணலை. sunlight டில் வச்சதுனால இந்த ஆயில் அந்த இலையில உள்ள அனைத்து சத்துக்களையும் உறிஞ்சி இந்த டார்க் கலர் கிடச்சிருக்குங்க. பதினஞ்சு நாள் கழித்து இந்த ஆயிலை எடுத்து வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இலைகளை தூக்கி போட்டுற வேண்டியதான், இனிமேல் அது நமக்கு யூஸ் இல்லை. இந்த ஆயில் தாங்க நமக்கு எல்லா தோல் நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய அருமருந்து. நம்ம இப்போ சொன்னது மாதிரியே இந்த ஆயிலை ரெடி பண்ணி உங்களுக்கு உள்ள அனைத்து தோல் பிரச்சனையும் சரி பண்ணி பயன்பெறுங்க. இந்த ஆயில் ரெடி பண்ண முடியாதவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் நம்ம ஹேர் க்ரோத் ஆயிலுக்கு நல்ல சப்போர்ட்டும் ஆர்டரும் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதே மாதிரி நம்ம வெப்பாலை ஆயிலுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்க ஹேர் அண்டு ஸ்கின்னுக்கு உள்ள இந்த ரெண்டு ஆயிலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. அதனால் மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக இதை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நமக்கு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.